நான் ஸ்டார், மார்க்கம் தப்பின் நட்சத்திரம், நீ என்ன சூப்பர் ஸ்டார், நான் இந்த ஸ்டார் அந்த ஸ்டார், எந்த ஸ்டாருங்க, மார்க்கம் தப்பின் நட்சத்திரம். இந்த ஆழத்துக்குள்ளே வந்தால் ஆழத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன். ஆழத்தில் இன்னும் நிறைய ஆழம் இருக்கிறது. ஒரே ஒரு ஆழம், கிறிஸ்துவின் அன்பின் ஆழம். இந்த அன்பு உன்னிடத்தில் இருந்தால் நீ வார்த்தைக்கு விரோதமாக போவீங்களா? இப்போ எபேசியருக்கு மறுபடியும் நம்ம வரணும். இப்போ எபேசியர் என்ன சொல்லுகிறது? எபேசியரில் நம்ம மறுபடியும் வந்தால் மூணு பதினெட்டில் இப்போ வாசித்து பார்த்தா இப்போ தெரியும். அன்பினுடைய ஆழம், அன்பினுடைய அகலம், அன்பினுடைய உயரம், அன்பினுடைய நீளம். சும்மா எழுதி பேட்ச் வச்சுக்குவாங்க சில பேர். வச்சுக்கிறவங்கள தப்பாக சொல்லணும்னு வச்சுக்காதீங்க, சொல்ல வர விஷயம் புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன? ஜீசஸ் லவ்ஸ், சரி நல்லது. அந்த அந்த விஷயம்லாம் பரிகாசமாக சொல்ல. ஆழம் இவ்வளோ இருந்தால் தான் அந்த ஆழம். சரி, சுருக்கமாக ஒன்று சொல்கிறேன். இயேசுவினுடைய அன்பு உண்மையிலே உங்களுக்கு தேவன் பால் அன்பு இருக்கா, அல்லது தேவனுக்கு உங்கள் பால் அன்பு இருக்கா? வசனத்தின்படி இரத்த பிரியனே கர்த்தர் அருவருக்கிறார். கர்த்தர் அருவருக்கிறார். அவருடைய அன்பை சம்பாதிக்கவே முடியாது. வெட்டுறேன், குத்துறேன், நான் பழி வாங்குறேன், நான் இதை பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன், உன்னை இதை பண்ணுறேன், நான் அதை பண் சொல்கிறேன் இல்லையா, உன்னை கோர்ட்டில் சந்திக்கிறேன், கோர்ட்டு பில்டிங்கில் சந்திக்கலாம், ஜெயிக்க மாட்டேன். அதாவது ஒரு அவசர அவசரமாக வழக்கறிஞர் விடுப்பெல்லாம் விட்டுருவாங்க. சில பேர் நான் பார்த்துருக்கிறேன், அவனே கேஸ் போடுவான், உன்னை நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், நான் கேஸ் நடந்துன்னு இருக்கிறப்போ கடைசியில் ரொம்ப கேவலமாக தோற்று போயிடுவான். நான் பார்த்துருக்கேன். அகந்த ஆணவம், இருமாப்பு, ஜன இருக்கிறாங்கன்ற திமிரு, அதான் இஷ்டப்படி அவங்க ஜீவியம் செய்யறது, தோற்று போயிடுவாங்க. இதெல்லாம் எதை குறிக்கிறது? இதெல்லாம் அவ்வளோதான். வாழ்க்கையில் உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார். நான் அதை பாத்திரம்னு உன்னை நான் வழக்க போடு, வழக்க போடு, நான் பார்த்துக்கிறேன். இல்லை வழக்கில் உன்னை சந்திக்கிறேன், நீதிமன்றத்தில் பார்த்துக்கலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, பரிசுத்தவான்கள் இருக்கிறப்போ உனக்கு எதுக்கு அதெல்லான்ட்டு கொரிந்தியரில் வாசிக்கிறோம். எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ரத்த பிரியர் பழி வாங்குறதெல்லாம் வேணாம், இதை கர்த்தர் அருவருக்கிறார். இப்போ இவன் சொல்ல முடியுமா இயேசு நேசிக்கிறார்னு? நேசிக்கலாம், இவன் மனம் திரும்பினா நேசிப்பார். சரி, இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதம் பகை. இதில் முழு சபையுமே எஃபெக்ட் ஆகிடும். நம்ம சபைன்னு சொல்ல பொதுவாக சொல்கிறேன். சபையார் நினைக்கிறவர்கள், கிறிஸ்துவினுடைய அங்கம் நினைக்கிறவர்கள் உலக சிநேகத்தில் அடி வாங்கியிருந்தால், கரைப்பட்டிருந்தால் தேவ அன்பு உங்களிடத்தில் இருக்காது.